அருகில் எந்த விநாயகர் கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு கொடுங்க. வீட்டில் தவளும் கண்ணனை வச்சு இவ்வளோக்கான வெண்ணெய் வச்சு நாற்பத்தெட்டு நாளைக்கு கும்பிடுங்க, குழந்தை கிடைக்கும். ஃபாரூக் விலாக் வந்து நீங்கள் உங்கள் பள்ளிவாசலில் வாசலில் இருக்கிற ஏழைகளுக்கு சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யுங்க. பத்து பிரியாணி பாக்கெட்டு போட்டு அன்னதானம் செய்யுங்க, உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். நாய் பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் வந்தால் நாய்க்கு பிஸ்கெட்டு போடுங்க. இந்த அன்னதானத்தை கண்டிப்பாக செய்யுங்க. நாய்க்கு பிஸ்கெட்டு போடுங்க. புறாவை கண்டால் அதுக்கு தானியம் போடுங்க, கடன் அடையும். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை பன்னிரெண்டு சுற்று சுற்றணும். அதோட வீட்டில் கோளறு பதிகம் போட்டு கேளுங்க. வேலை செய்யும்போது சமையல் அறையில் கோளறு பதிகத்தை போட்டு விட்டுக்கிட்டே சமையல் பண்ணுங்க. தினமும் கோளறு பதிகம் கேளுங்க. வாசலில் வெட்டி வேர் விநாயகர் மாட்டுங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் உப்பு வைங்க, நல்லாகும். செய்வீங்களா? வீட்டை கொஞ்சம் இவ்வளோ கல்லுப்பு போட்டு வீட்டை துடைங்க. வீடு துடைக்கும்போது இவ்வளோ கல்லுப்பு போட்டு துடைக்கணும். சட்டையை பூரா லூஸ். ஆ குலதெய்வமே உன்னை கொண்டாடினே, எனது குறை தீர்க்கும் வடிவேலனே, குரு பரணே குலதெய்வமே உன்னை கொண்டாடினே. அழகான தென்பழனி மலை மீது விளையாடும் அலங்காரனே, வெந்நீர் அபிஷேகனே, குலதெய்வமே உன்னை கொண்டாடினே. பழுத்த உன்னிலை கண்டு பரமருண் பணி கண்டு பார்த்து பார்த்து மகிழ்ந்து பழம் நீ என்றார் பரிந்து கழல் காட்டி அண்ணாளோ. சஞ்சீவி ஐயர். குழந்த வரம் வேணும்னா நீங்கள் விநாயகருக்கு அருகில் ராகு கேது இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த ராகு கேதுக்கு பால், பழம், பழத்தை அப்படியே பிசைஞ்சு போடலாம். தயிர், தேன் எல்லாம் அபிஷேகம் பண்ணி அப்புறம் நாகத்தை சுத்தமாக கழுவிட்டு ஒரு பாக்கெட்டு மஞ்சளை கெட்டியாக கரைச்சிக்கிட்டு ரெண்டு நாகத்துக்கும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு தேங்காய் பழம் வச்சு பூஜை பண்ணி அதை அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். என்ன கிழமை செய்யணும்? செவ்வாய்க்கிழமை செய்யணும். பதினோரு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். சரியா?